அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இன்ஜினியர் கார்த்திக், Ritvikasri Construction YouTube சேனல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு வீடியோ போடுறோம். எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு பிளாட் ப்ரொமோஷனுக்காக போறோம். அந்த பிளாட் எந்த லொகேஷன்ல ப்ரொமோட் பண்ணியிருக்கோம்னு பாத்தீங்கன்னா, அது ஒரு சைட்டே வேற லெவல்ல இருக்கும். அதாவது நீங்க லாஸ்ட் பார்த்த ஒரு அமர் சிட்டியா இருக்கட்டும், இல்ல அமோகாவா இருக்கட்டும், இல்ல நம்ம மணிகண்டத்துல பஞ்சப்பூர் சைட்ல எந்த லே அவுட் போட்டு பாத்தீங்கன்னாலும் அதை விட அடுத்த லெவல்ல இருக்கிற மாதிரி ஒரு சைட் இம்ப்ளிமெண்டா சூப்பரான சைட்டு, அதாவது பிரைம் லொகேஷன்ல அமைஞ்ச சைட்டு. அந்த சைட்டை பத்தி தான் இன்னைக்கு போட போறோம். இந்த சைட்டை நீங்க ஸ்கிப் பண்ணாம வீடியோ ஃபுல்லா பாருங்க. அப்பதான் இந்த சைட்ல என்னென்ன அம்யூனிட்டிஸ் பண்ணிருக்கோம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். இந்த சைட் எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிரைம் லொகேஷன். அதாவது நம்ம திருச்சியில ஃபெமிலியரா சொல்ற திருச்சி வயலூர் கோயில், அதாவது முருகன் கோயில் இன்னைக்கு எல்லாத்துக்குமே தெரியும். திருச்சி வயலூர் முருகன் கோயில். அந்த வயலூர் முருகன் கோயிலுக்கு பக்கத்துல அமைஞ்ச சைட்டு. அந்த சைட்டை பத்தி தான் இன்னைக்கு போட போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Approval drawing, structural drawing, architecting drawing, full interior work, total concrete and renovation work அனைத்தும் தரமான முறையில் செய்து தரப்படும். வீடு, வீட்டு மனைகள் மற்றும் பில்டிங் சம்பந்தமான கன்சல்டிங் அனைத்திற்கும் ஒரே தீர்வு நம்ம ரித்விகா ஸ்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன்.
நம்ம இப்ப எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, திருச்சியில இருந்து வயலூர் அல்லித்துறைக்கு போற ரோட்ல, அந்த அல்லித்துறையில இருந்து ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டர்ஸ்லயே நிக்கிற சுண்ணாம்புகாரப்பட்டிக்கிட்டே தான் நின்றுட்டு இருக்கோம். அது ஃபெமிலியரான ஒரு பஸ் ஸ்டாப் வச்சுலாம். அந்த பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே தான் நம்ம சைட்டு, ஆன் ரோடு சைட்டு. இதுல பாத்தீங்கன்னா 24 ஹவர்ஸுமே உங்களுக்கு பஸ் போயிட்டு இருக்கும். ஆன் ரோட்ல உங்களுக்கு லோக்கல் பஸ்ஸா இருக்கட்டும், அதாவது டவுன் பஸ், மப்சல் பஸ் எல்லாமே இங்க, அதாவது தோகமலை வரைக்கும் போற மெயின் பஸ் எல்லாமே இங்க தான் போகும். அந்த மெயின் ரோட்டு மேலேயே, ஆன் ரோடு மேலேயே நம்ம சைட்டு அமைஞ்சிருக்கு. அந்த சைட்டை பத்தி தான் நீங்க ஃபுல்லா பார்க்க போறோம். வாங்க சைட்டுக்குள்ள போய் பார்க்கலாம். இந்த சைட்டு பாத்தீங்கன்னா ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு தெரியும், திருச்சியில இருந்து அல்லித்துறையில இருந்து, அதாவது திருச்சி வயலூர் ரோட்ல இருந்து கட்டாலம் அல்லித்துறை போற ரோடு, அந்த ரோட்டு மேலேயே அமைஞ்ச ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி. ஆக்சுவலா சைட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா நல்லா ஒரு ஒய்டு ரோடு, அதாவது Concrete Road, நல்லா ஒய்டு ரோடு போட்டு உங்களுக்கு காங்கிரீட் ரோடுமே ஒரு 30 அடி ஒய்டுல திக்னஸ் ஒரு 5 இன்ச்சு திக்னஸ்ல நல்லா ரஃப்பான காங்கிரீட்டா நல்லா சூப்பரா போட்டிருக்காங்க. இந்த சைட்ல என்ன அம்யூனிட்டிஸ் பாத்தீங்கன்னா, கமர்ஷியலுக்கு தனியா இடம் ஒதுக்கியிருக்காங்க. இது வந்து கமர்ஷியலுக்கான ஏரியா. கமர்ஷியலுக்குன்னு தனியா, அதாவது ரோட்டு மேல வர்றது பூரா கமர்ஷியல் ஆகும். கமர்ஷியலுக்கு பின்னாடி உங்களுக்கு ரெசிடென்சியல் பர்பஸ்க்காக போட்டிருக்காங்க. இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக உள்ளது இல்ல, ரெசிடென்சியல். நீங்க வீடு தாராளமா உடனே வீடு கட்டலாம். ஏன்னா வீடு சுத்தி வீடு இருக்கும், உங்களுக்கு சைட்டுக்கு பின்னாடி வீடு இருக்கும், ரோட்டு மேலேயே உங்களுக்கு வீடு இருக்கும். உங்களுக்கு சைட் வந்து அது மாதிரியான சைட்டு. நீங்க சைட்ல வந்து நீங்க எது இல்லைன்னு கேட்கிற அளவுக்கு எல்லாமே அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான சைட்டு. அதாவது இந்த சைட்ல வந்தீங்கன்னா நீங்க உள்ள வரும்போது உங்களுக்கு ஒண்ணு ஒண்ணா காட்டுறேன். இந்த சைட்டு ரோடு காங்கிரீட் ரோடா இருக்கட்டும், உள்ள பண்ணிருக்க Compounds wall இருக்கட்டும், EB லைனா இருக்கட்டும், எல்லாமே வாங்க லைனா ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம்.
இப்போ நம்ம சைட்டுக்குள்ள கமர்ஷியல் பிளாட்டை தாண்டி ரெசிடென்சியல் உள்ள வரோம். ரெசிடென்சியல் உள்ள வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு செக்யூரிட்டி கேபின், அதாவது நம்ம சைட்டுக்குள்ள என்ட்ரன்ஸ்க்கு செக்யூரிட்டி கேபின் செக் பண்ணிட்டு உள்ள வரும்போது, ஏன்னா கேட்டட் கம்யூனிட்டியில செக்யூரிட்டி கேபின் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சைட் வந்து ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இந்த சைட்டுக்குள்ள நம்ம உள்ள வந்துட்டோம். உள்ள வந்து நம்ம சைட்டோட லே அவுட்டை ஃபுல்லாவே நீங்க பாக்குறீங்க. உள்ள இபி லைன் பண்ணிருக்கத பாருங்க, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி பண்ணிருக்கத பாருங்க. சுத்தி காம்பவுண்ட் வால் ஒர்க்குமே ஒரு 5 to 6 feet வரைக்கும் பண்ணியிருக்காங்க. இதுல இன்னொன்னு என்னன்னா, இது வந்து இப்போதைக்கு அப்கமிங் கார்பரேஷன் லிமிட்ல இருக்கக்கூடிய ஏரியா. அதாவது இப்ப கரண்ட்ல பஞ்சாயத்துல தான் இருக்கு. ஆனா அப்படி இருக்கிற சைட்டுக்கு காங்கிரீட் ரோடு போட்டு உங்களுக்கு யூஜி லைன் பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்க இந்த லே அவுட்ல வீடு இமிடியேட்டா கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணா செப்டி டேங்க் தனியா நீங்க கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. செப்டி டேங்க் கட்டாம எவ்ரி சைட் ஒவ்வொரு எவ்ரி பிளாட்டுக்கு ஒரு ஒரு பைப் லைன், அதாவது 4-5 பைப் லைன் என்ட்ரினா வச்சு அதுல இருந்து நீங்க ட்ரைனேஜை இது செப்டி டேங்க் லைனு நீங்க கொண்டு வந்து இப்போ யூஜில கனெக்ட் பண்ணிடலாம். டேரக்டா அது அவுட்டர்ல வெளில போயிடும். அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி, அதாவது கார்பரேஷன் லிமிட்ல பண்ணக்கூடிய சைட்ல இது வந்து பஞ்சாயத்துல இருக்கிற இதுலேயே பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு ஸ்டெப்பு மேல நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்க சைட்ல ட்ரைனேஜ் லைன்ல இருந்து எல்லாமே பார்க்கலாம். இபி லைனு, காம்பவுண்ட் வாலு, ஒவ்வொரு இன்பிட்வீன்ல காவேரி வாட்டர் சப்ளை லைன் முதற்கொண்டு கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க சைட்ல. எவ்ரி பிளாட்லயுமே நீங்க காவேரி வாட்டர் சப்ளை லைன் பார்க்கலாம், யூஜி லைனோட லைனை பார்க்கலாம். அது ஒவ்வொரு பிளாட்டுக்கும் இண்டிவிஜுவலா போட்டிருக்காங்க. இன் பிட்வீன்ல பிளாட்டுக்கு ஒரு ட்ரீயும் வெளியில உங்களுக்கு இன்பில்டா பண்ணிடுவாங்க. இது வந்து இப்போ கரண்ட்ல நடந்துட்டு இருக்கு. இந்த சைட்ல 24/7 Security System, security இருக்கிற செக்யூரிட்டி கார்டு, அடுத்து compound wall, EB line, drainage facility, water facility, Cauvery water facility எல்லாமே கம்ப்ளீட்டா முடிஞ்சிச்சு. இது இல்லாம பார்க்குமே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த சைட்ல பார்க் நான் உங்களுக்கு கூட்டு போய் காட்டுறேன். பார்க்குமே இந்த சைட்ல ரெடி பண்ணியிருக்கோம். சுத்தி காம்பவுண்ட். சரி, இந்த இடத்துல போர் போட்டா தண்ணி எவ்வளவு அடியில இருக்கும் அப்ப நீங்க கேட்கலாம். அதுக்கு கேட்கறதுக்கு நீங்க சைட்டுக்கு பின்னாடி பார்க்கலாம். பின்னாடி பாருங்க, விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அந்த சைட்ல தண்ணியோட லெவல் எந்த லெவல்ல இருக்கும்? மினிமம் ஒரு 30 ஃபீட்ல இருந்து 50 ஃபீட்டுக்குள்ளேயே தண்ணியோட வாட்டர் டேபிள் இங்க இருக்கும். அப்படிப்பட்ட ஏரியாவுல பிரேம் லொகேஷன்ல ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டியா நம்ம சைட்டு சூப்பரா அமைஞ்சிருக்கு. அதுதான் அந்த சைட்டை உங்களுக்கு பிரேம் லொகேஷன்ல சூப்பரா அமைஞ்ச சைட்டுன்னு சொல்லியிருந்தேன். நார்மலா எல்லாருமே லே அவுட்ல வெறும் தார் ரோடு போட்டு வைப்பாங்க. நம்ம ஆனா காங்கிரீட் ரோடு பண்ணிருக்கோம். அந்த காங்கிரீட் ரோடு எப்படி பண்ணிருக்கோம்னா கீழே மேட் கட்டி போட்டுருவோம். அதாவது 8 mm ராடு உங்களுக்கு மேட்டு கட்டி அதுல மேலதான் நம்ம காங்கிரீட்டே போடுறோம். கிட்டத்தட்ட ஒரு 5 இன்ச்சு, அதாவது 4.5 இன்ச்சு காங்கிரீட் கணத்துக்கு நம்ம காங்கிரீட் போடுறோம். பக்கத்துல கெனால், அதாவது ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியுமே இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம பார்க்ல இருக்கோம். பார்க்கோட ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இந்த சைட்ல சில்ட்ரன்ஸ் விளையாடுறதுக்கான உள்ள எல்லா விஷயமே இதுல பண்ணி கொடுத்துருக்காங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. இது எல்லாமே இப்போ நமக்கு உள்ள வைக்கிற கார்டன் ட்ரீ எல்லாத்துக்கும், இங்க வைக்கிற இதுக்கு எல்லாத்துக்குமே சோலார் பேனல் போட்டு போர் போட்டு உங்களுக்கு தண்ணி எடுத்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த சைட்டுக்கு பின்னாடியும் உங்களுக்கு அந்த ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வாக்கிங் ட்ராக்கு, மவுண்டைன் இந்த மாதிரி இதுவும் பண்ணி கொடுத்துருக்காங்க அந்த சைட்ல. அது ஒர்க் நடந்துட்டு இருக்கு. ஒர்க் முடிஞ்சவங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வியூ தெரியும் எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கிறது. சைட்ல ஒரு ஏரியா ஃபுல்லாவே பார்க்குக்குன்னு தனியா ஒதுக்கிட்டாங்க. இதுல மொத்தமே ஒரு 60, 50ல இருந்து 60 பிளாட் தாங்க இந்த லேஅவுட்ல இருக்கு. அதனால இந்த சைட்டு ஷார்ட் டைம்ல சீக்கிரம் முடியக்கூடிய சைட்டு. சைட்டு ஃபுல்லாவே ஒரு வாக் த்ரூ வீடியோவும் உங்களுக்கு போட்டிருப்பேன். சைட்டை ஃபுல்லா பார்த்துருப்பீங்க. உங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குங்கிறத பாருங்க. ஆக்சுவலா அந்த site prime location, 24/7 bus facility. சைட்டை விட்டு வெளில போனோம்னா உங்களுக்கு பஸ் வர்ற மாதிரி உடனே இமிடியேட்டா கன்ஸ்ட்ரக்ஷனும் ஸ்டார்ட் பண்ணலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம சைட்லயே நம்ம பண்ணி கொடுத்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளமேட்டிக் இருக்காது. கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணலாம். உங்களுக்கு இங்க இருந்து நீங்க பக்கத்துல போறதுக்கு பஸ் ஸ்டாப்பா இருக்கட்டும், இங்க இருந்து அல்லித்துறை வந்து ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டர்ஸ் தான் அல்லித்துறை பஸ் ஸ்டாப். இங்க இருந்து அதே நீங்க வயலூர் கோயிலுக்கு, முருகன் கோயில், அதாவது ஃபெமிலியர் முருகன் கோயிலுக்கு போனீங்கன்னா இங்க இருந்து 2 கிலோமீட்டர்ஸ்லயே முருகன் கோயில் வந்துடும். ஜஸ்ட் இங்க இருந்து 1 கிலோமீட்டர்ஸ்ல அல்லித்துறை. அல்லித்துறையில பாத்தீங்கன்னா ஃபெமிலியரான ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஒன்று இருக்கு. அதே மாதிரி நீங்க அதுக்கு அடுத்து தாயனூர் போனீங்கன்னா காமாட்சி பாலிடெக்னிக் காலேஜ். இங்கிட்டு போனீங்கன்னா இங்கிட்டு நமக்கு சோமரசம்பேட்டையில பிஷப், சோமரசம்பேட்டையில சாரி கோலிகிராஸ்க்கு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு, அதுக்கப்புறம் பிஷப் காலேஜ். அதனால காலேஜ், ஸ்கூலு, பஸ் உங்களுக்கு. அதே மாதிரி இங்க இருந்து ஜஸ்ட் 2 கிலோமீட்டர்ஸ்ல ரிங் ரோடு வருதுங்க. அதாவது பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 2 ஹவர்ஸ் நம்ம கரூர் பைபாஸ் ரோட கனெக்ட் பண்ற ரிங் ரோடு இங்க இருந்து ஜஸ்ட் 2 கிலோமீட்டர்ஸ்ல நமக்கு ரிங் ரோடு இங்க இருக்க அக்சசிபிலிட்டி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஃபெமிலியரான சைட்டு, ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி, மெயின்ல கமர்ஷியலோட உங்களுக்கு பக்காவா அமைஞ்ச சைட்டு இந்த சைட்டு. இந்த சைட்டை பத்தி உங்களுக்கு டீட்டெயில் வேணும், சைட்டு என்ன ரேட்டு போகுது, என்ன டீட்டெயில்ஸ் வேணும், இது எதுவும் நீங்க கேண்டிடேட் பண்ணணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டாவே பண்ணி கொடுக்குறோம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதுல வந்து மீடியேட்டர் புரோக்கரை அவாய்ட் பண்ணிட்டு டைரக்ட் சேலை நீங்க எடுக்கிறதுக்கு மூவ் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யாராவது இந்த சைட்ல ஏதாவது பிளாட் எதுவும் சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க, அல்லித்துறை சைடு நல்லா தண்ணி நல்லா இருக்கும் அப்படின்னு யாராவது சொல்லி ஏதாவது பண்ணாங்கன்னா, அந்த சைட்ல யாராவது கேட்டாங்கன்னா கூட ஜஸ்ட் ரெஃபரல் பண்ணுங்க. நீங்க இந்த சைட்ல கன்ஸ்ட்ரக்ஷன் ஓரியண்டா ஏதாவது நீங்க பண்ணாலும், இல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் ஓரியண்டா நீங்க ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணாலும் நீங்க என்னோட ரித்விகாஸ்ரீ கன்ஸ்ட்ரக்ஷனோட இதுல நீங்க கேட்கலாம். அதாவது நம்ம இப்ப நிறைய பண்ணிட்டு இருக்கோம். இப்ப ஒரு ஷோரூம் கூட ஒன்று பண்ணிட்டு இருக்கோம் நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன்ல. அது மாதிரி நம்ம நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு நீட் ஏதாவது வந்துச்சு, இல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் ஓரியண்டா ஏதாவது கொரிஸ் ஏதாவது வேணும் அப்படிங்கனாலும் நம்ம பேஜ்ல நீங்க கேட்கலாம். இல்ல நீங்க எனக்கு ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி கேட்கலாம். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணே ஒண்ணு, பேஜை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்க. நம்ம டீம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தருவாங்க.